ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் லைவ் டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்துட்டோம். ஆஹ் இப்போ வந்து இரண்டாவது பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பூர்ணிமாவும் விஷ்ணுவும். ஸோ பூர்ணிமா வந்து எல்லா ஸ்ட்ராட்டஜி வரிசையாக விஷ்ணு பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே வீக் டு வீக் வந்து சொன்னீங்கன்னா நீங்களும் தூங்கிடுவீங்க, நானும் தூங்கிடுவேன். ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற பாயிண்ட் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளும்படி தான் இருந்தது. ஸோ நான் அங்கே இருந்தேன்னா கண்டிப்பாக அக்ரி பண்ணியிருப்பேன். Because அவன் அதை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வந்தார் அப்படிங்கிறது. ஸோ கடைசியாக வந்து எல்லாரும் வந்து அக்ரி கொடுக்கும் பொழுது தினேஷும் மணியும் மட்டும்தான் டிஸ்அக்ரி கொடுக்குறாங்க பூர்ணிமாவுடைய பாயிண்ட்டுக்கு. அது எதனால் அப்படின்னா இவர் பூர்ணிமா வச்சு மட்டும்தான் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறத சொன்னதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற அந்த பாயிண்ட் சொன்னாங்க. அது நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக டிஸ்அக்ரி அப்படிங்கிறது தான். But majority of the time Poornima அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு அர்ச்சனா மாதிரி ஆட்கள் வந்து அக்ரி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இதை இப்படி ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். சரியா, யாருனாலும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபுல் கேம் பூர்ணிமா டிபெண்ட் பண்ணி இல்லை, பட் ஒரு பார்ட் ஆஃப் the game, ஒரு பார்ட் ஆஃப் the ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா டிபெண்ட் பண்ணி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரியா? அடுத்து வந்து விஜய் வர்மா விசித்ரா. விசித்ரா பற்றி எல்லா நெகட்டிவும் சொல்லிட்டாங்க. ஒன்றும் பர்சனல் நீங்கள் பற்றி பேசக்கூடாது, இங்கே எல்லாருமே வந்து குழந்தைகள் கிடையாது, உங்களுடைய கிட்டு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு டெண்டன்சியே கிடையாது. கமல் சார் சொன்னால் கூட ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கேட்பீங்க அப்படின்றத அது மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சில டிஸ்அக்ரி இருந்துச்சு, பட் மெஜாரிட்டி கொஞ்சம் அக்ரி வந்ததுனால விசித்ரா அந்த ஒரு போர்ஷன் வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து மாயாவும் அர்ச்சனாவும் பேசுனது, மாயா கரெக்டாக பேசுனாங்கன்னு சொல்லி எல்லாரும் அக்ரி தூக்குனதும், தினேஷ் விசித்ராவுடைய போர்ஷனில் தினேஷ் இப்போ விசித்ரா வந்து எல்லா தினேஷை போய் தப்பாக பேசுனாங்கன்னு சொல்லி டிஸ்அக்ரி தூக்கணும் தான் சரியான மாசான மூமெண்ட்டாக இருந்தது. அந்த ரெண்டை பற்றி தான் நம்ம இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாயா. ஸோ மாயா நமக்கு வெளியே காட்டப்பட்டதை வந்து நம்ம எப்படி நினச்சிட்டு இருக்கோம், புள்ளிக்கு அங்கே எதிர்க்கும் பொழுது அர்ச்சனா இப்படி இப்படி பண்ணாங்க தெரியுமா, அதுலேருந்து அவங்களுடைய ரைஸ்ன்னு நினச்சோமா, அதுதான் அவங்களுடைய டவுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம என்னடா சும்மா இருக்கா மிச்சம் தின்னுட்டு இருக்கா அர்ச்சனா அப்படின்ற மாதிரி ரெண்டு வாரம் நினைக்கிறோம் தெரியுமா, அதுதான் அவங்களுடைய ரைஸ்ன்னு சொல்லிட்டு அர்ச்சனா மாயா வந்து சொல்லும் பொழுது நமக்கு அது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. டேய் அப்போ உள்ளே இருக்கிறவங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. கரெக்டு தானே? ஏன்னா அவங்களுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஃபைட்டு பிடிக்குங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபைட் வந்து ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அப்படி இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து டவுன்ஃபாலாக தான் பார்க்குறாங்க. அது ஆனால் ரைஸ் தான் அவங்களுக்கு பயங்கர ரைஸ் வெளியே. அதே மாதிரி ஒரு வட்டம் வந்து எல்லாருக்கிட்டையும் கமல் சார் ரோஸ்ட் வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா, உரிமை குரல் தூங்கினாங்கல்ல ஒரு நாள் நிக்சனுக்கு எதிராக, அன்னைக்கு போட்டு ஒரு உருட்டு எடுத்தார் கமல் சார், அடிச்சு நொறுக்குனாரு. ஸோ அதுலேருந்து அர்ச்சனா வந்து அப்படியே படுத்தே விட்டார்கள். அர்ச்சனா கிட்ட போய் அப்படியே மாயா கிட்ட வந்து போய் கொஞ்சிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அவங்க பேசுறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து காட்டினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரைஸுன்ட்டாங்க. ஸோ எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா பழகிட்டீங்க, அர்ச்சனான்றவங்க கொஞ்சம் பயமாக இருந்தீங்க முத, இப்போ எங்கள் எல்லாத்துக்கூடையும் பழகி இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கரெக்டாக பழகும்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து அர்ச்சனா பற்றி மாயா சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே எல்லாருமே அக்ரி காட்டிட்டாங்க, பரவாயில்ல கரெக்டு தான், மொதல் அர்ச்சனா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தா, பட் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டேபிளாக எல்லாரும் கூடயும் அந்த மைண்ட் செட் வந்து வந்துட்டா. ஸோ இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கமல் சார் தான், வேறு யாரும் கிடையாது. நான் கமல் சார் போட்ட போடல அர்ச்சனா வந்து ஆடின ஆட்டம் உள்ளே இருக்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் வெளியும் அந்தளவுக்கு டவுன்ஃபால் ஆகலை. அர்ச்சனாக்கு ஒரு கிராஃப் கீழே இறங்கினாலும் அந்தளவுக்கு கீழே இறங்கலை அர்ச்சனாக்கு கேம் வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க பாதிக்க விடலை. சரியா, இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து விசித்ராவும் தினேஷும் வந்து பேசும் பொழுது அது ரொம்ப முக்கியமான ஒரு டைப்பு. தினேஷ் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விசித்ரா வந்து எனக்கு கூட ஒழுங்காக பழக மாட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் என்ன இஷ்யூ சொல்லவா, தினேஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் அப்படிதாங்க. ஆனால் விசித்ரா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கிட்ட, அதாவது நீங்கள் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உங்களுக்கு இருந்துச்சுன்னு வைங்க, இப்போ எனக்கும் நீங்கள் தான் விசித்ரான்னு வைங்க, உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணும். நான் வந்து ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா உங்களை ஸ்டாம்ப் பண்ணிடுவாங்க. ஸோ விசித்ராவுடைய கேரக்டர் அதுதான். அதை அவங்க பேசவே இல்லை. அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தினேஷ் பக்கம் தான் தப்பு இருக்குது, அவன் தான் நம்மளை டார்கெட் பண்ணுறான், அவன் தான் நம்மளை இது பண்ணுறான், அவன் தான் நம்மளை வந்து இது பண்ணுறான், அவன் வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தினேஷ் வந்து ரொம்ப வன்மம் வந்து காட்டல யார் மேலேயும் இந்த வீட்டில், சரிங்களா. விசித்ரா மேலேயும் வந்து கேம் வைஸ் தான் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வரைக்குமே கேம் வைஸ் வந்து போட்டு தாக்குறாரு, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அக்லி கேம் கூட ஆடுறாரு. ஆனால் எந்த ஒரு பர்சனல் அட்டாக் வந்து அவர் வந்து பண்ணதே கிடையாது. அதை விசித்ரா வந்து புரிந்து கொள்ள வேண்டும் முத, ஓகேங்களா. அது அது இல்லாமல் இவங்க அப்படி பேசுனாங்க அப்படின்னா இன்னைக்கு தூக்குனாங்க பாருங்க எல்லாருமே டிஸ்அக்ரி, அந்த மாதிரி தான் வெளியே மக்களும் வந்து இதுக்கு டிஸ்அக்ரி கொடுத்துட்டு இருக்காங்க, சரியா. விசித்ராவுக்கு எப்படி ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தோ தினேஷை பற்றி அவங்க நோண்டி நோண்டி அவங்களுடைய பர்சனல் நோண்டி அவரை பற்றி பின்னாடி பேசி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்கல்ல, அது மக்களுடைய மத்தியில் எதிர்ப்பு கிளம்புன மாதிரி இப்போ அவங்க பேசின பேச்சுக்கும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அவங்க பேசின பேச்சில் வேலிடிட்டியே இல்லைங்க, அதை கரெக்டாக பண்ணவே முடியாது. வேலிடிட்டி எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கண்டென்ட்டுக்கு பண்ணுறாரு, எனக்கு எதிர்க்கு இருக்காரு, உங்களுக்கு எதிராக இல்லை, நீங்கள் அவருக்கு வந்து டியூன் பண்ண முடியல, நீங்கள் பேசினா அவரை போய் பர்சனலாக குத்தி விட்டுறீங்க. ஸோ அப்புறம் எப்படி அவர் பேச முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.